கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நாம் வாசிக்கும் போது அங்கே கர்த்தர் சொல்லுகிறார். வாசிப்போம். ஏசாயா 41 8-9. என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து உன்னை அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். அல்லேலூயா. நான் தெரிந்து கொண்டேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, நான் உன்னை என்ன பண்ணிட்டேன்? தெரிந்து கொண்டேன். சொல்லுங்க, பக்கத்துல கை பிடிச்சு, கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். எப்படி தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோமா? எபேசியர்கள் நிருபம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்கிறது, தமக்கு முன்பாக அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். எதுக்குள்ள நம்மளை தெரிந்து கொண்டார்? கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். கடந்த நாட்கள் எல்லாம் நாம பார்த்தோம், கிறிஸ்துவுக்குள்ள நாம புது சிருஷ்டியா இருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ள நாம சுதந்திரவாளியா இருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ள நாம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் நாம பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு எதை பார்க்க போறோம்னா, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். சொல்லுங்க, பக்கத்துல கை பிடிச்சு, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எப்ப தெரிந்து கொள்ளப்பட்டோமா? வசனம் சொல்லுது பாருங்க, உலக தோற்றத்திற்கு முன்னே, தேவன் இந்த பூமியை அஸ்திபாரம் போடுறதுக்கு முன்னாடியே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். எப்படி ஆதாமுக்குள்ள ஏவாளை தெரிந்து கொண்டாரோ அதே போல கிறிஸ்துவுக்குள் உங்களை தெரிந்து கொண்டார். அவர் முந்தின ஆதாம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிந்தின ஆதாம். அல்லேலூயா. முந்தின ஆதாம் மண்ணிலிருந்து வந்தவன், பிந்தின ஆதாம் உன்னதத்திலிருந்து வந்தவர். அல்லேலூயா. மண்ணிலிருந்து வந்த ஆதாமுக்குள் தேவன் உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, விண்ணிலிருந்து வந்த கிறிஸ்துவுக்குள் உங்களை தெரிந்து கொண்டார். கவனிங்க, விண்ணிலிருந்து வந்த கிறிஸ்துவுக்குள் உங்களை தெரிந்து கொண்டார். இயேசுவை பத்தி யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், உன்னதத்திலிருந்து வந்தவர். அவர் எங்கிருந்து வந்தவர்? உன்னதத்திலிருந்து வந்தவர். அப்படின்னா நீங்க கீழானவர்கள் அல்ல, நீங்கள் மேலானவர்கள். நீங்கள் இந்த பூமிக்கு உரிய, அதாவது இந்த மண்ணுக்கு உரியவர்கள் அல்ல, நீங்கள் விண்ணுக்கு உரியவர்களாக இருக்கிறீர்கள். இன்னும் சொல்ல போனா, நீங்கள் மண்ணான மனுஷனாயிருக்கிற ஆதாமின் சந்ததி அல்ல, நீங்கள் விண்ணிலிருந்து வந்த உன்னதமான தேவகுமாரனா இருக்கிற கிறிஸ்துவின் சந்ததியாய் இருக்கிறீர்கள். இப்படித்தான் உங்களை நீங்க பார்க்கணும். பிதா உங்களை கிறிஸ்துவுக்குள் வைத்து தெரிந்து கொண்டிருக்கிறார். இப்ப தேவன் ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் எப்படி மாத்துறார், இது முக்கியமான ஒரு காரியம். அதனால இதை குறித்து நல்லா கவனிங்க. நீங்க கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டீர்கள். இயேசுவே சொல்றார் பாருங்க, யோவான் 15ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல அவர் சொல்றார். வாசிங்க, யோவான் 15:16. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். பிதா உங்களை கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படின்னு சொன்னா எதுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறாரா? யோவான் 15:16 எல்லாரும் சேர்ந்து படிங்க.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினால் பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
நீங்கள் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். கர்த்தர் பிதாவாகி தேவன் கிறிஸ்துவுக்குள் உங்களை எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார்னா, நீங்கள் கனி கொடுக்கும்படிக்கு, உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு உங்களை ஏற்படுத்தினேன். யோவான் 15ஆம் அதிகாரம் ஃபுல்லா வாச்சிங்கன்னா திராட்சை செடியை பத்தி ஆண்டவர் பேசுவார், கனி கொடுக்கிற வாழ்க்கையை பத்தி பேசுவார். மூன்று விதமான கனிகள் அங்க சொல்லப்பட்டிருக்கு. மூன்று விதமான கனிகள். அப்ப யார் கனி கொடுப்பா? எண்ணாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்கிறது, நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார், கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால உங்களுடைய வாழ்க்கை துளிர்விடும். 8வது வசனம் சொல்லுது, துளிர்த்து பூத்து வாதுவ பழங்களை கொடுத்தது.
அப்ப ஒரு கனி கொடுக்கிற வாழ்க்கைக்காகத்தான் கர்த்தர் உங்களை என்ன பண்ணியிருக்கிறாரு? தெரிந்து கொண்டிருக்கிறார். பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உங்களை எடுத்து வந்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள்ள வைத்து உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதனால அவர் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். எண்ணாகமம் 17. 17 என்பது பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில 17ஆம் அதிகாரம் ஃபுல்லா நீங்க வாட்ச் பாருங்க. ஆதியாகமம் 17, யாத்திராகமம் 17, லேவியராகமம் 17, எண்ணாகமம் 17, 1 சாமுவேல் 17, 1 ராஜாக்கள் 17, யோவான் 17. இப்படி ஒவ்வொரு புஸ்தகத்திலும் 17 அப்படிங்கிற இந்த அதிகாரத்துல கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஒரு பெரிய பிரேக் த்ரூ வச்சிருக்கிறார். பிரேக் த்ரூ அப்படின்னா திருப்பு முனை. உங்க நிந்தை அந்த இடத்துல புரட்டி போடப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையை கர்த்தர் வைக்கிறார். இந்த 17 அப்படிங்கிற எபிரேய எழுத்துக்கு என்ன அர்த்தம்னா பே. என்னது? பே. பே அப்படின்னு சொன்னா வாயின்னு அர்த்தம். பிரேக் துரு, உங்களுடைய வாழ்க்கைக்கான பிரேக் துரு உங்க வாயில் இருக்குதுன்னு கர்த்தர் சொல்றார். அதனால கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் கனி கொடுக்கணும்னு சொன்னா வசனம் சொல்லுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அப்ப நாவை பத்தி பேசும்போது கனியை பத்தி பேசுறார். உங்களுடைய வாழ்க்கைக்கான திருப்பு முனை உங்களுடைய நாவிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற அந்த வாழ்க்கை, அந்த செழிப்புள்ள வாழ்க்கை, அந்த பிரேக் துருவான வாழ்க்கை, திருப்பு முனைக்குண்டான வாழ்க்கை உங்கள் நாவிலே இருக்கிறது. அப்ப கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் என்ன பேசுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இயேசு சொல்றாரு யோவான் 15ஆம் அதிகாரத்துல, என் உபதேசத்தினாலே நீங்கள் சுத்தமானீர்கள். டீச்சிங்கை பத்தி பேசுறார், பேசுறத பத்தி பேசுறார். இந்த எண்ணாகமம் 17ஆம் அதிகாரத்துல என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னா, இஸ்ரவேலிலே 12 கோத்திரங்கள் இருக்கிறது. இஸ்ரவேலிலே 12 கோத்திரங்கள் இருக்குது. இந்த 12 கோத்திரத்தாரும் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள். சொல்லுங்க, கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், தாயின் கர்ப்பத்தில் அழைக்கப்பட்டவர்கள். ஆனா அதுல பாத்தீங்கன்னா ஆசாரிய ஊழியத்தை செய்யும்படிக்கு கர்த்தர் லேவி கோத்திரத்தை தெரிந்து கொண்டார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகரா இருக்கலாம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் தான். ஆனா இயேசு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எல்லாரும் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஏன் ஊழியத்துல வந்திருக்கிறீங்க, என்னால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் கனி கொடுத்தே ஆக வேண்டும் என்பதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பம். மோசேயின் மூலமா வந்தவங்க எல்லாருமே வனாந்தரத்துல என்ன பண்ணிட்டாங்க? செத்துட்டாங்க.
கிறிஸ்துவின் மூலம் வந்த எல்லாருமே உயிர்ப்பிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா. அதனாலதான் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலம் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் உண்டானது. அப்ப இயேசு என்ன விரும்புறாரு? இது நான் கொடுக்கிற இந்த வார்த்தை, இந்த மன்னா உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் வனாந்தரத்திலே மரித்தார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. உங்களுக்குள்ள ஜீவனை கொண்டு வரும், உங்களுக்குள்ள உயிர்த்தெழுதலை கொண்டு வரும். நீங்க நிச்சயமா என்ன பண்ணுவீங்க? கனி கொடுப்பீங்கன்னு கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. ஏன்னா 17ஆம் அதிகாரத்துல பாருங்க, வசனம் சொல்லுது, 12 பேருடைய கோலையும் கொண்டு வந்துட்டாங்க. அந்த கோல் வாதுமை மரத்தினுடைய கோல். அந்த கோல் எப்பவோ வெட்டப்பட்டது, காஞ்சு உலர்ந்து போன ஒரு கோல் தான். 12 பேருடைய கோத்திரத்தினுடைய நாமத்தின் பேரை என்ன பண்ணாங்க? எழுதுனாங்க. கர்த்தர் சொல்றாரு, வாக்குவாதம் பண்ணின, முறுமுறுத்த, பொறாமைப்பட்ட அந்த கோத்திரத்தாரை பார்த்து, நான் தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய கோல் மாத்திரம்தான் துளிர்க்கும். அதனால நீங்க இவன் மேல என்ன பண்ணாதீங்க, மோசேயை முறுமுறுக்காதீங்க, ஆரோனை முறுமுறுக்காதீங்க. நான் யாரை தெரிந்து கொள்றோனோ அவனுடைய கோல் மாத்திரம்தான் துளிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோத்திரத்தாருடைய பேரையும் எழுதி வாதி மரத்தை கோல்ல உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி அன்று இரவு வைக்கப்பட்டது. சாட்சி பெட்டிக்கு முன்னாடி என்ன பண்ணாங்களா? வச்சாங்களா? 7வது வசனம் சொல்லுது பாருங்க, அந்த கோள்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். 12 கோள்களும் கர்த்தருடைய சமூகத்தில் தான் இருக்குது. கவனிங்க, 12 கோளுமே கர்த்தருடைய சமூகத்தில் தான் இருக்குது. ஆனா வசனம் சொல்லுது, மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. ஓவர் நைட்ல, ஒரே இரவுல அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய கோல் நிச்சயம் துளிர்க்கிறது. ஒரே நைட்ல, ஒரே இரவுல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா காரியங்களையும் மாற்றி போட வல்லவராயிருக்கிறார். 400 வருஷம் உபத்திரவப்பட்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஒரே இரவிலே புரட்டி போட்டார். ஓவர் நைட்ல கர்த்தர் அவர்களை சூப்பர் நேச்சுரல் வெல்த்துக்குள்ள, ஒரு சூப்பர் நேச்சுரல் பிளஸிங்குக்குள்ள அவர்களை கொண்டு போனார். நீங்கள் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறியே ஆகும். உங்களுடைய சுகவாழ்வு துளிர்க்கும். தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய கோல் துளிர்க்கும். யாருடைய கோல் துளிர்த்துச்சா? 12 கோத்திரத்துல லேவி குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது.